இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த கொடியை பயன்படுத்தும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பயன்படுத்தணும். ஏன்னா இந்திய கொடியில் வந்து காவி நிறம் வந்து மேலேயும் பச்சை நிறம் வந்து கீழேயும் இருக்கும் மாதிரி சட்டப்பையில் குத்தினாலும் சரி, இல்லை நம்ம நார்மலாக கொடி ஏற்றினாலும் இதை சரியாக
சரியாக பயன்படுத்தணும்.
இது வந்து நம்ம கொடிக்கு, இந்திய கொடிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இதை வந்து சரியாக ஃபாலோ பண்ணணும் அனைவருக்கும். அதே போல் இந்திய கொடியை, நம்முடைய இந்திய கொடியை எக்காரணம் கொண்டும் கிழிக்கவோ கசக்கி கீழே வீசவோ கூடாது. இது நம்ம கொடிக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மரியாதை. வந்தே மாதரம், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த்.